Story time for kids. என்னப்பா, எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
ஆமாமா, ரொம்ப டயர்டா இருக்கு.
சரி, சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், குடிச்சிட்டு போய் சாப்பிடுங்க.
சரிம்மா.
ஆ, சொல்ல மறந்துட்டேன், நானும் அப்பாவும் பக்கத்து காட்டு வரைக்கும் ஒரு வேலையா போறோம். நாங்க வர ஒரு பத்து நாள் ஆகும், வீட்டை பார்த்துக்கோங்க.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
என்னங்க, வாங்க போகலாம். அன்று மாலை.
எலும்பி, எனக்கு ஒரு காஃபி போட்டு எடுத்தா.
காஃபியா? எனக்கு அதெல்லாம் போட தெரியாதுங்க.
இப்ப என்னதான் செய்ய தெரியும் உனக்கு?
எனக்கு சமைக்கலாம் தெரியாதுங்க.
அச்சச்சோ, உன்னை நம்பிலாம் அம்மா விட்டு போயிருக்காங்க. என்னால காஃபி இல்லாம இருக்க முடியாதே.
சரிங்க, நீங்க போய் பால் வாங்கிட்டு வாங்க, நான் காஃபி போடுறது எப்படின்னு யூடியூப்ல பார்த்து வைக்கிறேன்.
என்னமோ பண்ணு போ. சரி, நான் போய் பால் வாங்கிட்டு வரேன்.
என்னங்க, சக்கரை சொல்ல மறந்துட்டேன்.
சரி, போய் வாங்கிட்டு வரேன்.
என்னங்க, என்னங்க காஃபி?
ச்சே, என்ன இது காஃபி வாயிலே வைக்க முடியல. உன் காஃபிய நீயே குடி. என்னடா, எப்படி இருக்க?
வா மச்சான், ஆளே பார்க்க முடியல, ரொம்ப பிஸி போல இருக்கே.
இல்லடா, கொஞ்சம் வெளியே போயிருந்துட்டேன், அதான் வர முடியல.
என்னடா, வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா?
அம்மாவும் அப்பாவும் வெளியே போயிருக்காங்கடா, அவ வீட்டுலதான் இருக்கா.
தங்கச்சிக்கு நம்ம எல்லாம் பிடிச்சிருக்காமா? என்னடா, யார் சமையல் இன்னைக்கு?
ஐயோ, அதை ஏன்டா கேக்குற, அவளுக்கு சமைக்கவே தெரியலடா. ஒரு காஃபிய போட்டா பாரு, வாயிலே வைக்க முடியல.
சரி விட்றா மச்சான், இப்பதானே வந்துக்கிறாங்க, போக போக கத்துப்பாங்க.
சரிடா, டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். நம்ம நாளைக்கு பார்ப்போம்.
டாய், அங்க பாரா, ஒரு மாமி காய்கறி வாங்க வந்திருக்காங்க. மாமி, நாங்கோ இந்த காய் வேணுமா இல்ல அந்த காய் வேணுமா?
நீக்கு தெரியும் எந்த காய் வாங்கணும்னு, நீங்க உங்க ஜோலியை பாருங்க.
டேய் பாருடா, மாமிக்கு தெரியுமாமே எந்த காய் வாங்கணும்னு தெரியுமா மாமி?
அபச்சாரம் அபச்சாரம், என்ன தொடாதீங்க, என்னை யாராச்சும் காப்பாத்துங்களே காப்பாத்துங்களே.
டேய், அவங்கள விடுங்கடா. தோ பாருடா, ஹீரோ வந்துக்கிறாரு.
கண் ரவுடியிடம் சண்டையிட்டு அந்த பெண்மணியை காப்பாற்றினார்.
ரொம்ப நன்றிங்க.
சரி சரி, பார்த்து போங்க.
இரண்டு நாட்கள் கழித்து.
தங்கச்சிமா, வீட்டுல எலும்பு இருக்கா?
வாங்கண்ணா, அவர் உள்ளதான் இருக்காரு, உட்காருங்க. என்னங்க, உங்க ஃப்ரெண்டு வந்திருக்காங்க.
வாடா, உள்ள வா. என்னப்பா ஏறிய பக்கமே ஆளை காணோம், அவ்வளோ பிஸியா? ஆமாண்டா, வீட்டுல கொஞ்சம் வேலை இருந்தது, அதை பார்த்துட்டு இருந்தேன். அதனாலதான் வரவே முடியல.
அண்ணா வாங்கண்ணா, சாப்பிடலாம்.
இல்லம்மா தங்கச்சி, இருக்கட்டும், பரவாயில்ல.
சாப்பாடு நிறைய தான் செஞ்சிருக்கேன், வாங்கண்ணா சாப்பிடலாம்.
சரிம்மா தங்கச்சி, தோ வரமா. டேய் நானா, ஒழுங்கா கிளம்பிடு. டேய் வாடா, சாப்பிட போலாம். தங்கச்சி எவ்வளவு ஆசையா கூப்பிடுது. அப்புறம் வாய் இஷ்டம்.
சிறிது நேரம் கழித்து.
தங்கச்சிமா, சாப்பாடு அருமையா இருக்குமா, அவ்வளோ டேஸ்ட், நல்லா சமைச்சிருக்கம்மா.
ரொம்ப thanks அண்ணா. என் சாப்பாட்டை சாப்பிட்டு யாரும் இப்படி பாராட்டினதே இல்லைண்ணா, ரொம்ப thanks.
தோ பாருமா, இத போய் குறை சொல்றான், நல்லா தானே சமைச்சிருக்க, டெய்லியும் கம்ப்ளைண்ட் பண்ணாம வந்து. டேய் வாயை மட்டும் கொஞ்சம் கம்முனு இருடா. சரிம்மா தங்கச்சி, டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். டேய் மச்சான், நாளைக்கு பாப்போம்.
சிறிது நேரம் கழித்து. என்னங்க, என் சமையல் அவ்வளோ கேவலமா இருக்கு? இது நீங்க டெய்லி வேற கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களாமே, அப்படியா?
இல்லம்மா, சும்மா தான் சொன்னேன்.
சும்மாவா? சும்மா தானே. சரி, நானும் சும்மா குத்துறேன்.
ஆ ஆமா ஆமா, அடிக்காதடி, வலிக்குது, ஐயோ குத்தாதடி, ஐயோ அம்மா, ஏப்பா ஐயோ.
என் சமையலை குறை சொல்லுவியா? அந்த வாங்கிக்கோ. மறுநாள்.
வா மச்சான், என்ன மூஞ்செல்லாம் பூரா விட்டுருக்கு. பேசுடா பேசுவ, பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்ன ஆச்சுன்னு கேக்குற? என்னடா ஆச்சு, எனக்கு ஒன்னும் புரியலமே. என் மூஞ்சி வாயெல்லாம் உடச்சிட்டா மச்சான், இப்போதான் டேப்பு போட்டு ஒட்டின்னு வந்திருக்க. தங்கச்சி மாவா ஆச்சுதே? ஆமாண்டா, நீ சொன்ன ஒரு பொய்யால எனக்கு இந்த நிலைமை தெரியுதா? ஏய் உண்மையே சொல்லு, நேத்து சமையல் நல்லா இருந்தது? சுமாரா தான் இருந்தது. அதுக்கு இப்ப என்னங்கிற?
அப்புறம் ஏன்டா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வந்த? சரிடா மச்சான், நான் உன்னை ஒரு கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்லு. என்ன விஷயம்டா சொல்லு. தங்கச்சிமா சமைக்குதுல, டெய்லி சமைக்குதுல, அதுல ஏதாவது ஒரு விஷயத்துலயாவது ஒண்ணு தெரிஞ்சு நீ பாராட்டிருக்கியா? நல்லா சமைச்சிருக்க, இது நல்லா இருக்குன்ட்டு? இல்லடா, இது வரைக்கும் அந்த மாதிரி சொன்னதே இல்லை. நல்லா சமைச்சாதானே சொல்லுவாங்க. நேத்து நான் சொந்தம் தங்கச்சி மூஞ்சில அவ்வளோ சந்தோஷம் இருந்தது பாத்தியா? டே மச்சான், பொண்ணுங்க எல்லாம் படிப்பை முடிச்சதும் கண்ணாலம் பண்ணிக்கிறாங்கடா. அவங்க வீட்டுல ராணி மாதிரி இருந்திருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு சமைக்கவே தெரியலனாலும் உனக்காக சமைக்கிறாங்கல்ல, அதுக்கே நீ அவங்கள பாராட்டணும். தங்கச்சிமா எப்படி சமைச்சாலும் பாராட்டு. ஒரு வார்த்தை ஷாட்டியான்னு கேளு. அவங்க என்ன பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி கொடு. அவங்கள எங்கன்னா வெளில கூட்டும் போ, அவங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணு, அது போதும். உன் லைஃப் எப்படி மாறுது நீயே பார். டேய் மச்சான், இதெல்லாம் உனக்கு எப்படிடா தெரியும்? அதெல்லாம் அப்படித்தான்டா, அதெல்லாம் கேட்காத, ஏதோ தெரிஞ்சது சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன்.
ஏய், ஜாலி! என்னங்க, எனக்கு இந்த போட் ரைடிங்னா ரொம்ப பிடிக்கும். என்னங்க, எனக்கு இந்த பார்க்னா ரொம்ப பிடிக்குங்க. அதுலயும் இந்த சர்க்கஸ் விளையாடுனா எனக்கு ரொம்ப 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 ஜாலியா இருக்குங்க. என்னங்க திடீர்னு எனக்கு பிடிச்ச இடத்துக்குலாம் கூட்டிட்டு போய் வந்தீங்க?
உன்னை ஹாப்பியா வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் கூட்டிட்டு போனேன். உனக்கு சந்தோஷம் தானே?
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. சிறிது நாட்கள் கழித்து.
வா மச்சான், நான் அவன் மூஞ்சில ஒரு பல்ப் எரியுது. ஆமாண்டா, நீ சொன்னதெல்லாம் உண்மைதான். நீ சொன்ன மாதிரியே செஞ்சேன், என் லைஃபே இப்ப மாறி போச்சு தெரியுமா? நானா சொல்றேன், எனக்கு ஒன்னும் புரியல. இப்பெல்லாம் அவ சூப்பரா சமைக்க ஆரம்பிச்சிட்டா தெரியுமா? அதுலயும் அவ போடுற காஃபி இருக்கே, சான்ஸே இல்லை, அவ்வளோ சூப்பரா போடுறா. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தானடா. இதுல என்னடா இது, நீ அவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும், அவங்க உங்களை சந்தோஷமா வச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஏங்க உங்களோட கொஞ்சம் பேசணும், செத்த வாரேலா?
என்னாண்டியா பேசணும்?
ஆமாங்கோ, கொஞ்சம் வாங்கோ.
டேய் உன்னத்தாண்டா, என்னன்னு போய் கேட்டு வா.
நீக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நாம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
கண்ணாலம்மா, எதை வச்சு உங்களுக்கு என்ன பிடிச்சது?
அன்னைக்கு மார்க்கெட்ல ஆபத்துல இருக்கும்போது என்னை காப்பாத்தினேன்.
ஆமா, ரவுடி பசங்க வாங்க பண்ணாங்க, அதனால காப்பாத்தினா. இது எல்லாரும் தானே பண்ணுவாங்க.
அது மட்டும் இல்லை, அன்னைக்கு அவளோட பேசிட்டு இருந்தீங்கன்னா அதை கேட்டதுல இருந்தே உங்க மேல பிரியமாயிடுத்து. நீங்க பொம்பளையான எந்த அளவுக்கு பாத்துக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்களுக்கும் ஈக்குவல் ரைட்ஸ் கொடுக்குறேன். அந்த விஷயம் எல்லாம் எனக்கு உங்ககிட்ட இருந்து பிடிச்சிருக்கு, அதுவும் ஒரு காரணம்.
எனக்கு நான் சொல்றதுனே தெரியல. நீங்களும் ஆயிரூடு, நானும் கூப்புவோம், நமக்கெல்லாம் எப்படி செட் ஆகும்?
எனக்கு யாருமே இல்லை, நான் தனியா தான் இருக்கேன்.
நானும் வண்டி கட்டத்தான், எனக்கும் தான் யாரும் இல்ல, என்ன பண்ணலாம்? டேய் மச்சான் இங்க வாடா. ஒரு நிமிஷம் இதோ வந்துடுறேன். டேய் மச்சான் என்ன சொல்றாங்க? அவங்களுக்கு என்ன புச்சிக்குதாண்டா. சூப்பர்டா சூப்பர், கங்க்ராட்ஸ். நீ என்னடா சொன்ன? இல்ல மச்சான், நான் சொல்றதுனே தெரியல. டேய் உனக்கும் உங்களை பிடிச்சிருக்குல்ல? நானும் வண்டி கட்டேன், அவங்களுக்கும் யாரும் இல்ல, என்ன பண்றதுன்னு தெரியல. என்ன நாங்களாம் இல்ல உங்களுக்கு? ஏன் எங்க அப்பா அம்மாலாம் உனக்கு அப்பா அம்மா இல்லையா? நாங்க இருக்கோம்டா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க. ஏ சம்மதம்னு சொல்லிட்டு வா. எனக்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிக்குது.
சரி, உங்களோட பேர் என்ன?
என் பேரா ஒடுக்கன். உன் பேருனா?
என் பேரு ஒடுக்கி.
பாரா, ஒடுக்கன் ஒடுக்கி பேரே பொருத்தமாகுதா? நாம் ரெண்டு பேருக்கும் பேர் பொருத்தமே செட் ஆகி போச்சு.
ஒடுக்கன் ஒடுக்கியின் திருமணம் கோலாகலமாக நடைபெற்றது. ஒடுக்கன் ஒடுக்கி, எலும்பன் எலும்பி அனைவரும் குடும்பமாக சந்தோஷமாக வாழ்ந்தனர். Like, comment and subscribe.